ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி. இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்கள் மீது நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், அப்புறம் வந்து தொழில் சம்மந்தமான பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, தில திருமண தடை நீங்கிறது, ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து இரண்டே பொருட்கள் மீது நீங்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டிலையும் நீங்கள் வந்து விளக்கு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அந்த பிரச்சனைகள் வந்து குறைந்தபட்சம் ஒரு ஏழு சஷ்டிக்குள்ளேயாவது முடிஞ்சு உங்களுக்கு வந்து நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். ஸோ வந்து அது என்ன பொருள்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டிலையுமே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த முடியாத பிரச்சனைகளுக்காக நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சு விரதம் இருந்து, விரதம் இருக்காட்டியும் கூட பரவாயில்ல, வேண்டுதல் வச்சு விளக்கேற்றி முருகரோட நம்ம சொல்லக்கூடிய ஒரு நாமத்தை மட்டும் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலனும் உங்களோட வேண்டுதல்களுக்கான விடையும் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். அது வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை கொண்ட கடலையும் அப்புறம் வந்து வெள்ளை மொச்சையும். இது வந்து எதனால் நம்ம வந்து வெள்ளை கொண்ட கடலை வந்து பண்ண சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். இந்த கொண்டக்கடலை வந்து குரு பகவானுக்கு மிகவும் பிடித்தது. குருவுக்கே வந்து பாடம் சொல்லி கொடுத்தவர் நம்மளோட முருகப்பெருமான். ஸோ குரு குரு பகவானோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் வந்து சேர்ந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து உங்களால் உணர முடியும். ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் வந்து உயர்வதற்கு குரு பகவானோட அந்த அருளும் வந்து மிகவும் முக்கியம். ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்து குரு உச்சத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையும் வந்து செல்வ செழிப்பாகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தங்க இப்போ வந்து ப ரொம்ப பணக்காரங்களாக வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் நம்ம எல்லாருமே சொல்லுவோம், அவனுக்கு என்ன குரு வந்து உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அந்த குரு பகவானோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் வந்து சேர்ந்து கிடைப்பதற்கு நீங்கள் வந்து இந்த வெள்ளை கொண்ட கடலையிலையோ இல்லை வந்து அந்த மொச்சையிலையோ எத்தனை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. குரு பகவானுக்காக இந்த வெள்ளை கொண்ட கடலையும் வெள்ளை மொச்சையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஆறு வந்து நம்ம வந்து ஆறுமுக பெருமானுக்காக, ஆறுமுக கடவுளோட எண்ணிக்கை வந்து ஆறு. ஸோ அதனால் ஆறு ஆறு கொண்ட கடலை வந்து ஒரு குட்டி தாம்பலத்தில் எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் வந்து நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ வந்து ஏற்றுங்க. இது ஏற்றுறதுக்கு சரியான நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் ஹோரை நேரத்தில் கூட இதை வந்து ஏற்றலாம். காலை ஹோரை வந்து ஆறு டு ஏழு, அப்புறம் மத்தியானம் வந்து ஒன்று டு ரெண்டு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது. இதில் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து ஏற்றலாம். நாளைக்கு வந்து தே இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டிங்கிறதுனால உங்களோட கஷ்டங்களும் தேய்ந்து போகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு ஏழு சஷ்டியாவது இந்த கொண்டக்கடலை இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றி முடித்ததுக்கப்புறமா மறுநாள் காலையில் அந்த கொண்டக்கடலையை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுற தண்ணீர்லேயோ நீங்கள் வந்து போட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டிக்கும் செய்துட்டு வரும்போது உங்களோட வேண்டுதல்களுக்கான முழு பலன்களையும் நீங்கள் வந்து பெற முடியும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமான் எப்போதுமே நம்மளோட கூடவே இருப்பார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவோ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.